தனுசு ராசிக்காரர்களுக்கான ஆடி மாத rasi palangal. மற்றவர்களை குறை சொல்லாது தானுண்டு தன் வேலையுண்டு என்றிருக்கும் நீங்கள் ஓசைப்படாமல் பூக்கள் மலர்வதைப் போல ஆரவாரம் இல்லாமல் அடுத்தவர்களுக்கு உதவுவீர்கள். உங்கள் ராசிக்கு சூரியனும் செவ்வாயும் 8இல் மறைந்திருப்பதால் செலவீனங்கள் சற்று அதிகரிக்கலாம். புதன் சாதகமான வீடுகளில் செல்வதால் பிள்ளைகளின் தனி திறமைகளை கண்டறிந்து ஊக்கப்படுத்துவீர்கள். படிப்பில் மட்டும் இல்லாமல் விளையாட்டிலும் வெற்றி பெற உதவுவீர்கள். மகனுக்கு அயல் நாட்டில் வேலை கிடைக்கும் காலம் இது. உயர்கல்விக்காகவும் அனுப்பி வைப்பீர்கள். குருவும் 10இல் தொடர்வதால் உங்களுக்கு களங்கம் ஏற்படுத்த சிலர் முயற்சி செய்வார்கள் அல்லது உங்கள் பெயரை தவறாக சிலர் பயன்படுத்த வாய்ப்பிருக்கிறது. அதனால் யாரையும் தாக்கி பேசுவதோ தூக்கி பேசுவதோ வேண்டாம். ஏழரை சனி தொடர்வதால் திடீரென்று அறிமுகமாகுபவர்களை வீட்டிற்கு அழைத்து வர வேண்டாம். புதியவர்களை நம்பி பெரிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். புது முதலீடுகள் செய்வதற்கு முன்பாக நன்றாக யோசித்து முடிவெடுப்பது நல்லது. சுக்கிரன் 6இல் மறைந்திருப்பதால் அதுவரை அலைச்சலும் பண பற்றாக்குறையும் கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல்களும் சந்தேகத்தால் பிரிவுகளும் ஏற்படக்கூடும். சற்று கவனமாக இருங்கள். ஆனால் 26ஆம் தேதி முதல் சுக்கிரன் 7ஆம் வீட்டில் வந்தமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருப்பதால் தடைப்பட்ட காரியங்கள் நல்ல விதத்தில் முடியும். ஆனால் 27ஆம் தேதி முதல் 8இல் ராகுவும் 2இல் கேதுவும் மறைவதால் பல்வலி, பார்வை கோளாறு போன்றவை வந்து நீங்கும். சேமிப்புகள் யாவும் கரையும். எதிர்பாராத வகையில் திடீர் செலவுகளும் தேவையில்லாத பயணங்களும் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தலைமைக்கு சில ஆலோசனைகளை தருவீர்கள். சகாக்கள் மத்தியில் மதிக்கப்படுவீர்கள். மாணவர்களை பொறுத்தவரை மொழித்திறன் வளரும். பெற்றோர் உங்களின் தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்வார்கள். கன்னி பெண்களை பொறுத்தவரை காதல் விவகாரத்தில் தெளிவான முடிவுகள் எடுக்கும் மாதம் இது. பெற்றோரின் அறிவுரையில் சில உண்மைகள் இருப்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் அலட்சிய போக்குடன் இருக்காதீர்கள். விலகி சென்ற பங்குதாரர் மீண்டும் வந்து இணைவார்கள். உங்களின் புது திட்டங்களுக்கு பங்குதாரர்கள் எப்பொழுதும் ஆதரவாக இனி இருப்பார்கள். கடையை விரிவுபடுத்துவது, அழகுபடுத்துவது போன்ற முயற்சிகளில் ஈடுபடலாம். எலக்ட்ரிக்கல், சிவில், உணவுத்துறையில் அதிகமாக லாபம் ஈட்டுவீர்கள். வேலையாட்களிடம் கராராக இருக்காதீர்கள். சற்று விட்டு கொடுத்து போங்கள். உத்தியோகத்தில் செல்வாக்கு கூடும் காலம் இது. ஆனால் வேலை சுமை அதிகமாக இருக்கும். பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம் சிலருக்கு ஏற்படலாம். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சுமாராக இருக்கும். உங்களுக்கு கீழ் பணியாற்றும் ஊழியர்களிடம் போராடித்தான் ஒரு வேலையை நீங்கள் வாங்க வேண்டி வரும். கலைத்துறையினரை பொறுத்தவரை புகழ் கூடும் மாதம் இது. தனி திறமையை வெளிப்படுத்துவீர்கள். விவசாயிகளை பொறுத்தவரை நீண்ட கால பயிர்களால் லாபமடைவீர்கள். வங்கி கடன் உதவி கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் மாதம் இது.
உங்களுக்கான ராசியான தேதிகள் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். ஜூலை 19, 20, 21, 28, 29, 30 மற்றும் 31 மற்றும் ஆகஸ்ட் 7, 9, 10 மற்றும் 16. உங்களுக்கான சந்திராஷ்டம தேதிகள் ஜூலை 23, 24, 25ஆம் தேதி காலை 9:12 மணி வரை. உங்களுக்கான பரிகாரமாக சேலத்திற்கு அருகேயுள்ள ஆரக்கழூர் பைரவரை தரிசித்து வாருங்கள். ஆக தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த ஆடி மாதம் அவர்கள் பல நல்ல காரியங்களை செய்யும் காலமாக அமையும்.